மோடியின் திடீர் வருகை. மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எந்த உதவியும் செய்யாத நிலையில் தமிழ்நாட்டில் யாரை ஏமாற்ற வருகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காவிகளுக்கு துணை போவதனால்தான் தமிழ்நாட்டில் காவிகளை தூக்கி பிடிக்கக்கூடிய அநேக அரசியல்வாதிகள் மூலியமாக நாம் விலை உயர்வையும் மத அரசியலையும் நாம் தமிழ்நாட்டில் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாமும் ஒவ்வொரு நாளும் மக்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அடுத்த மணிப்பூர் கலவரம் போல் தமிழ்நாட்டில் இல்லாதபடி நாமும் ஜாக்கிரதையாய் நாம் வாக்கு செலுத்தப்பட வேண்டும். சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அவசியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். விலை உயர்வு, விலைவாசிகள் உயர்வை குறித்து நாம் நினைவு கொள்ளப்பட வேண்டும். பெட்ரோல், டீசல், அநேக பொருட்கள் விலை உயர்வை நாம் சந்தித்து கொண்டிருக்கிற வேளையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருகிற பாராளுமன்ற தேர்தல் வாக்குகள் சரியான முறையிலே நாம் வாக்களித்தால் அப்பொழுதுதான் இந்தியாவை நாம் காப்பாற்ற முடியும். சரியான முறையில் உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். பத்து ஆண்டுகள் ஆண்டது போதும். இனி நல்லாட்சி பெற வேண்டும் என்று சொன்னால் ஆட்சி மாற்ற வேண்டும். இனி நாமும் விழித்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் இனி ஏமாற வேண்டாம். வாக்குகளை சரியான முறையில் நாம் பயன்படுத்தினால் நல்லாட்சி பெறுவோம். உங்கள் ஓட்டு யாருக்கு என்பதை முடிவெடுத்து கொள்ளுங்கள். வணக்கம்.